சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருப்பது 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: ராசியில் செவ்வாய் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது சந்திரன் என கிரக நிலையெல்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் பார்த்தோம்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2 அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுறாரு. 13/2 அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: புதுமையான சிந்தனைகளும் சிறந்த கற்பனையாலும் உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்க நேரலாம். கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்கையால் மன வருத்தம் உங்களுக்கு உண்டாகலாம். நீண்ட நாள் இருபடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை மாறும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேலதிகாரியின் பாராட்டுகளை பெறுவீர்கள். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாகும். சக ஊழியர்கள் நட்புடன் பழகுவார்கள். குடும்பத்தில் அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்களில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்க கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். விருப்பமான நண்பரை சந்தித்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெண்கள் வீண் பேச்சுகளை குறைத்து செயலில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. பண வரத்து திருப்தி தரும். கோபத்தை குறைப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு சகஜ நிலை காணப்படும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளி குறையும். ஆன்மீக பயணம் செல்லும் நிலை இப்பொழுது உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகள் இந்த மாதத்தில் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். சூரியன் சஞ்சாரம் அனுகூலமான பலன் தரும். பண வரத்து அதிகரிக்கும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். மூலம் நட்சத்திரம். இந்த மாதம் பொருட்கள் களவு கொடுக்க நேரிடலாம். உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். பூராடம் நட்சத்திரம். இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. நிதானமாக இருக்க வேண்டும். தகுந்த வரன் கிடைத்து திருமணம் ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டாகலாம்.
உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த மாதம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள் சாதகமாக முடியும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டி இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் விநாயக பெருமானை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன கஷ்டம் தீரும். பண வரவு சகஜமாக இருக்கும். இந்த மாத சந்திராஷ்டம தினங்கள் 21, 22, 23. அதிர்ஷ்ட தினங்கள் 15, 16. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.